நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல கனரா வங்கியில் வாடிக்கையாளர்களுக்கு தள்ளுபடி என்ற தகவல் வெளியாகியுள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்தியாவின் மிகப்பெரிய பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான கனரா வங்கி பொதுமக்களுக்கு அவ்வப்போது பல்வேறு அறிவிப்புகளையும் சலுகைகளையும் வெளியிட்டு வருகிறது. தற்பொழுது மிக குறைந்த வட்டியில் வீட்டு கடன்களை வழங்குகிறது. தற்பொழுது 50 லட்சம் ரூபாய் வரை கடன்களுக்கு 7.55% கடன்களை வழங்குகிறது. அதாவது 62.9 பைசா வட்டியில் வீடு கட்டுவதற்கான கடன் வழங்குகிறது. மேலும் 50 லட்சத்திற்கு மேல் உள்ள கடன்களுக்கு 7.5% கடன்களை வழங்குகிறது. அதாவது 62.5 பைசா வட்டியில் வீடு கட்டுவதற்கு கடன் வழங்குகிறது. மேலும் அதற்கு செயல்முறை கட்டணமும் ஆவணப்படுத்துதலுக்கான கட்டணமும் தள்ளுபடி என்ற அறிவிப்பினையும் வெளியிட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா Canara Bank மிக குறைந்த வட்டி விகிதத்தில் ஹோம் லோன் வழங்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ வந்து 50 லட்சத்துக்கு உட்பட்ட கடன்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7.55% வீட்டு கடன் வழங்குறாங்க. இதுவே 50 லட்சத்துக்கு மேலே நம்ம வந்து ஹோம் லோன் எடுக்கிறோம்னா 7.5% கடன் கொடுக்குறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஹோம் லோன் வாங்கணும் அப்படின்ற ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகி மேலும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.